கரூர் வெண்ணைமலை சேரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கும் பள்ளி ஆசிரிய ஆசிரியர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கி கோலாகலமாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக பள்ளி வளாகத்தில் பள்ளி முதல்வர் வி. பழனியப்பன் தலைமையில் மண்பானை பொங்கல் படையல் வைத்து பொங்கல் வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளில் பானை உடைத்தல், இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் கே. பாண்டியன் உள்ளிட்ட பள்ளி நிர்வாகிகள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதேபோல வெண்ணெய்மலையில் உள்ள கொங்கு கலை அறிவியல் கல்லூரி சார்பில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை ஒட்டி பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. மாணவ மாணவியர்கள் தமிழர் கலை, மரபு, மாண்புகளை பின்பற்றி ஒயிலாட்டம் மற்றும் சிலம்பாட்ட நடனங்களுடன் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றனர். பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் ஒருமித்து கிராமிய முறைப்படி பொங்கலை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கொங்கு கல்வி அறக்கட்டளையின் தலைவர் வஸ்திர ரத்தினா, கொங்கு மாமணி திரு அட்லஸ் எம் நாச்சிமுத்து அவர்கள் தலைமை வகித்து சிறப்புரையாற்றினார். கொங்கு கல்வி அறக்கட்டளை செயலாளர் திரு விசா மா சண்முகம், பொருளாளர் திரு விரி வீரப்பன், துணைத் தலைவர் திரு ஆர் மனோகரன், இணை செயலாளர் ஆர் டி என் ச சேதுபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் திரு ஆனந்தாசேகர், திரு வசந்தம் ராமசாமி, திரு சண்முகா பாலு, திரு ராஜாமணி பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கல்லூரியின் தாளாளர் திரு மீனாட்சி கே ரமேஷ் விருந்தினரை வரவேற்று வாழ்த்துரையாற்றினார். முதல்வர் எஸ் வனிதாமணி அவர்கள் வழிகாட்டுதலின்படி பேராசிரியர்கள் பொங்கல் விழா ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தனர். இதேபோல கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழாவிற்கு பள்ளி தாளாளர் பாலு குருசாமி தலைமை தாங்கினார். மாணவ மாணவிகள் ஆர்வமாக விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக கொங்கு கல்வி அறக்கட்டளை தலைவர் அட்லஸ் எம் நாச்சமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
டுவெல்த்து பாய் சீக்கிரம் வா.